எப்பவுமே டயர்டாக இருக்கா? உங்களுக்கு அயன் சத்து குறைபாடு இருக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வேலை செஞ்சாலே மூச்சு வாங்குது, எப்பவுமே ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கு, தலைவலி, தலை சுற்றல் அடிக்கடி வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்கா? அப்படி இருந்தால் அது சிம்பிள் டயர்ட்னஸாக இல்லாமல் உங்கள் பாடியில் அயன் சத்து குறைபாடோட அறிகுறியாக கூட இருக்கலாம். அதாவது Iron deficiency அனிமியா. அதை பற்றி நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஏழு விஷயங்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல இரும்பு சத்துனா என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம உடம்புக்கு ஆக்சிஜனை கொண்டு போகிற டெலிவரி பாய் தான் இந்த அயன். இது ஹீமோகுளோபின் அப்படின்னு ஒரு புரோட்டீனை உருவாக்கும். இந்த ஹீமோகுளோபின் தான் லங்ஸ்ல இருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு போய் உங்கள் உடம்புல உள்ள எல்லா செல்களுக்கும் கொடுக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அறிகுறிகள் உடனே தெரியாது. நிறைய பேருக்கு அயன் குறைய ஆரம்பிக்கும் போது எந்த சிம்டம்ஸும் தெரியாது. நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது தான் ஓ உங்களுக்கு உங்களுக்கு அயன் கம்மியாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தான் உங்களுக்கு குறைபாடு இருக்கிறதே தெரிய வரும். இதுக்கு என்ன காரணம்? லேடிஸ்க்கு ப்ரெக்னன்சி டைமில் இல்லைனா மந்த்லி பீரியட்ஸில் அதிகமாக பிளட் லாஸ் ஆகுறதால இது வரலாம். சரியான சத்தான சாப்பாடு இல்லாததும், அளவுக்கு அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுறது, சில மருந்துகள் கூட இதுக்கு காரணமாக இருக்கலாம். என்னென்ன அறிகுறிகள்? ரொம்ப காமனான சிம்டம்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான சோர்வு, அதாவது ஃபேட்டிக், ஸ்கின் வந்து வெளிரி போன மாதிரி இருக்கிறது, நெஞ்சு வலி, மூச்சு திணறல், அடிக்கடி தலைவலி, கை கால்லாம் ஜில்லுன்னு ஆகிறது, நகம் வந்து உடையிறது, இதெல்லாம் தான் இதோடைய அறிகுறிகள். இதை சரி பண்ண என்ன சாப்பிடலாம்? கீரை வகைகள், பீன்ஸ், பருப்பு வகைகள், இதெல்லாம் வந்து அயன் நிறைய இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ரெட் மீட், ஃபிஷ், சிக்கன்ல இருந்து இது கிடைக்கும். அயன் அப்சார்ப்ஷனை நம்ம பொதுவாகவே எப்படி அதிகமாக்கலாம்? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். நீங்கள் அயன் உள்ள சாப்பாடை சாப்பிட்டாலும் வைட்டமின் சி இல்லைன்னா உங்கள் உடம்பு அதை சரியாக அப்சார்ப் பண்ணிக்காது. அதனால் அயன் சாப்பிடும்போது ஆரஞ்சு, லெமன், நெல்லிக்காய் மாதிரி வைட்டமின் சி உள்ள ஐட்டம்ஸை நீங்கள் சேர்த்துக்கணும். அதே மாதிரி டீ, காஃபி குடித்தா அது அயன் அப்சார்ப்ஷனை குறைக்கும். இதுக்கு என்ன சிகிச்சை? நார்மலாக டாக்டர்ஸ் அயன் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. கூடவே அயன் உள்ள சாப்பாடை சாப்பிட சொல்லுவாங்க. ரொம்ப சிவியராக இருந்தால் நரம்பு வழியாக அயனை செலுத்துவாங்க. சில நேரங்களில் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கூட செய்வாங்க. ஆனால் ஒன்று, நீங்களாக கடையில் போயிட்டு அயன் டேப்லெட் வாங்கி போடக்கூடாது. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு மேலே சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரியான நேரத்தில் கவனிச்சா இது ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த காணொளிகளுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.